E Tamil news பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாளைய தினம் நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய அந்த ஆண்டினுடைய பட்ஜெட் வந்து போட இருக்கிறாங்க தமிழக அரசு. மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் நாளை தினம் சட்டப்பேரவையிலே காலையிலே நாளை காலை ஒன்பதரை மணி அளவில் வந்து தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. இதில் பல எதிர்பார்ப்புகள் மத்தியில், பல நிதி நெருக்கடிகள் மத்தியிலையும் வந்து நாளை தினம் தமிழக அரசு வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்தமட்டில் பார்த்தீங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்திருக்கக்கூடிய செய்திகள் சென் சென்னை மட்டுமல்லாது தமிழகம் முழுக்க நூற்றுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வந்து இதை ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க இந்த பட்ஜெட்டினுடைய இந்த லைவ் காட்சியை வந்து அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். இது வந்து கூடுதல் கவனம் பெற்றிருக்கு, ஆர்வம் மூட்டியிருக்கு. இது ஏதேனும் ஏதேனும் கவர்ச்சிகரமான திட்டங்கள், மக்கள் பயன்பெறும் திட்டங்கள் ஏதேனும் வந்து இடம்பெறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எதிர்பார்க்குறாங்க மக்கள். அதே போல் இப்போ மத்திய மாநில அரசுகளுக்கு ம மத்தியில் வந்து ஒரு ஒரு போர் நடந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். தமிழக அரசுக்கும் மத்திய அரசிற்கும், மத்திய பாஜக அரசிற்கும் இந்த குறிப்பாக அந்த மும்மொழி விவகாரம் இது எல்லாம் வந்து ஒரு இஷ்யூஸாக இருக்குது. அந்த ரூபாய் என்னுடைய அந்த சிம்பிள் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த சிம்பிள் வந்து தமிழக அரசு வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த போஸ்டரிலே அந்த சிம்பிள் இடம்பெறாமல் ரூ இடம்பெற்றிருக்கிறது. திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள் அதற்கு என்ன விளக்கம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த ரூ அந்த என்பது தமிழ் சொல்லால் வந்து அது பொறிக்கப்பட்டிருக்கிறது, அது எட்டு கோடி தமிழர்களுடைய உணர்வு அப்படின்னு சொல்லி இதை சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் அப்பட்டமாக நமக்கு மத்திய மாநில அரசுகளுடைய பதிலடியாகத்தான் வந்து மத்திய அரசுக்கு பதிலடியாகத்தான் வந்து மாநில அரசு இவ்வாறு பொறி புரிந்திருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து இதில் எழுப்பப்பட்டு வருது. பாமக ஒவ்வொரு ஆண்டும் நிழல் பட்ஜெட் வந்து போடுவாங்க. அதில் அவங்க என்ன குறிப்பாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த பட்ஜெட்டில் வந்து பத்து லட்சம் கோடி வரை வந்து கடன் சுமை வந்து ஏறக்கூடும், கடும் நெருக்கடி உள்ளாக்கப்படும், ஒவ்வொரு தனிநபர் தலையிலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் கோடி மதிப்பிலான அந்த ரூபாய் வந்து கடன் சுமை வந்து ஏற்பட்டுவிடும் என்கிற ஒரு நிலை வந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்துகிறார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த பட்ஜெட்டினுடைய அளவு தோராயமாக கிட்டத்தட்ட மூன்றே கால் லட்சம் கோடி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பட்ஜெட்டில் வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சி வந்த பிறகு கல்விக்கு வந்து அதிகமாக நம்ம முன்னுரிமை முன்னுரிமை கொடுக்குறத நம்ம பார்க்க முடிகிறது. அதில் டேட்டாஸ் படி பார்த்தோம் அப்படின்னா பள்ளி கல்வித்துறையில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான அந்த அகாடமிக் அந்த அந்த இயர் பட்ஜெட்டுக்கான நிதியை பார்த்தோன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு கோடியாக நம்ம இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான அகாடமிக் இயர் பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது நாற்பதனாயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தைந்து கோடியாக வந்து இருந்தது. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரிலே கல் பள்ளி கல்விக்கு ஒதுக்கப்பட்ட நிதி என்பது நாற்பத்தி நான்காயிரம் கோடி. இந்த ஆண்டு இதுவரை வரலாறில் கண்டிராத அளவுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு ஐம்பதனாயிரம் கோடி அளவுக்கு வந்து பட்ஜெட் வந்து ஒதுக்கப்படும் அப்படின்று எதிர்பார்க்கப்படுகிறது. மாணவர்களுக்கு நான் முதல்வர் அவர்களே பல மேடைகளிலே வந்து பகிர்ந்திருக்கிறார். நான் இவ்வளோ நெருக்கடி மத்தியிலும் தான் நாங்கள் வந்து மாணவர்களுக்கு வந்து நாங்கள் இவ்வளோ பணிகள் செஞ்சிட்ருக்கிறோம். நீங்கள் வந்து போதைக்கு எக்காரணத்தை கொண்டும் அடி அடிமையாகி விடாதீர்கள், நீங்கள் படிங்க படிங்க படிச்சுட்டே இருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அந்த நெருக்கடிகளை அப்படின்னு சொல்லி முதல்வரே வாக்குறுதி கொடுத்திருந்தார். மேலும் இந்த மும்மொழி கொள்கை விவகாரம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும், நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை வந்து ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தி நம்மை வந்து இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து நமக்கு நிதியும் வந்து மத்திய அரசு ஹோல்டு செய்து வைத்திருக்கிறது. ஸோ இது ஒரு நிதி நெருக்கடி ஒரு பக்கம், இன்னொரு மாநில அரசுகள் எப்போதும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்பது தொடர்ந்து மத்திய அரசு எங்களை வஞ்சிக்கிறது, உரிய நிதி எங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இது இது இதற்கெல்லாம் மத்தியிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நாளை தினம் தங் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து தாக்கல் செய்ய இருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறை மட்டுமல்லாது உயர்கல்வி துறைக்கும் வந்து இந்த அரசு அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய விஷயத்தையும் பார்க்குறோம். அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று அந்த இயற்கான பட்ஜெட்டில் வந்து ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. அதுக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பட்ஜெட்டில் வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கி ஒதுக்கீடு செய்திருந்தாங்க. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து ஆண்டுக்கான அந்த நிதி நிலையில் வந்து இரண்டாயிர எட்டாயிரத்தி இருநூற்றி பதினோரு கோடிகள் வந்து ஒதுக்கீடு செய்திருக்கதான் பார்க்குறோம். இந்த ஆண்டுக்கான பட்ஜெட்டில் வந்து இதுவரை கண்டிராத வகையில் வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான பட்ஜெட் இது இதற்கு ஒதுக்கப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு பட்ஜெட் என்பது திமுகவினுடைய கடைசி முழு நேர பட்ஜெட்டாக நம்ம அது பார்க்கப்படுகிறது. அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் மாதத்தில் வந்து நிதி நிதிநிலை தாக்கல் செய்யப்படும் பொழுது அப்போது அது இன்டரிம் பட்ஜெட் என்று தான் அழைப்பார்கள், இன்டரிம் பட்ஜெட் என்று தான் அழைப்பார்கள். ஸோ அது தேர்தல் வரும் என்பதனாலே மீண்டும் ஜூலை மாதத்தில் வந்து போடப்படும். ஸோ இதுதான் வந்து முழு நேர பட்ஜெட்டாக இருக்க போகிறது அடுத்த ஆண்டுக்கும் சேர்த்து. ஸோ இதில் பல எதிர்பார்ப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தில் பா பார்க்க முடிகிறது. அடுத்த ஆண்டு தேர்தலும் வர இருக்கிறது. பல எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் மக்கள் தற்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பகுதி நேர ஆசிரியர்கள் வேலை நிரந்தரம் இது சம்பந்தமாக இது இது சம்பந்தமாக இது சம்பந்தமாக அறிவிப்புகள் வந்து இந்த பட்ஜெட்டிலே வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அரசு ஊழியர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து பேக்கப்பில் இருக்கிறதே அவங்கள வந்து ஒரு அவருடைய வாக்குகள் முழுவதுமாக வந்து அரசு ஊழியர்களுடைய வாக்குகள் வந்து அறுவடை ஆகும் அப்படின்ற ஒரு கருத்து உருவாக்கம் வந்து இந்த சமூக மத்தியில் இருக்குது. ஸோ அவர்கள் தொடர்ந்து வந்து முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள், பழைய ஓய்வு ஓய்வூதிய திட்டத்தை நீங்கள் வாக்குறுதிகள் கொடுத்ததுபடி நீங்கள் வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி. சமீப சமீபத்தில் கூட ஒரு அறிவிப்பு கூட செய்திருந்தார்கள், நாங்கள் எதிர்கட்சியில் உங்கள் வரிசையில் உங்களை அமர வைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஸோ அவர்களுக்கு ஆதரவாக இந்த பட்ஜெட்டிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து இந்த அரசு கொண்டு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்பப்பட்டிருக்கு. போக்குவரத்து ஊழியர்கள் அவர் அவர்களுடைய ஒரு பிரச்சனையும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய பெண்டிங் பேலன்ஸ் இன்னும் வழங்கப்படாமல் இருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி என்ற அந்த மதிப்பில் வந்து இருந்து இருந்து வருகிறது. அதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையில் அவ்வாறு கொடுக்கப்பட்டிருந்தது, அவர்களுடைய பெண்டிங் பேலன்ஸ் வந்து ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்று வரை அதற்கு ஒரு தீர்வு காணப்படாத சூழ்நிலையிலே பேச்சுவார்த்தை அவ்வப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்டிலே வந்து அதற்குண்டான தீர்வு காணப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஏற்பட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. அதே போல் மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, விவசாயிகளினுடைய கடன் ரத்து, அதே போல் தேர்தல் வாக்குறுதியிலே கொடுத்தது போல் மின்சாரம் மாதந்தோறும் கணக்கிட்டு அதற்குண்டான பே பண்ணுற மாதிரி மின்சாரத்துக்கு உண்டான அந்த கட்டணத்தை வந்து நிர்ணயிப்பது, இது வந்து தேர்தல் அறிக்கையிலே கொடுத்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை அது வந்து நிறைவேற்றப்படவில்லை. மாதந்தோறும் அதற்குண்டான பில் கட்டுவதற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த பட்ஜெட்டிலே நிறைவேற்றக்கூடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வெகுஜன மத்தியிலே நம்ம இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் உதயநிதி அவர்கள் ஒரு வாக்குறுதியும் கொடுத்திருந்தார். இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலும் அந்த ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். இந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் என்பது விரிவுபடுத்தப்படும் அப்படின்ற ஒரு செய்தி யார் யாருக்கெல்லாம் வழங்கப்படவில்லையோ தகுதி வாய்ந்த பெண்மணிகள் மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்படுகிறது. ஆனால் இது எல்லோருக்குமான உரிமை தொகையாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் இந்த தொகை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு பலரும் வந்து கோரிக்கைகள் வைத்திருந்த நிலையில் வந்து அமைச்சர் அவர்கள் வந்து இவ்வாறான ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தார். அந்த அறிவிப்பு நிச்சயம் இதில் இடம்பெறும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இந்த மக்கள் மத்தியிலே வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல் கேஸ் மானியம் நூறு ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வாக்குறுதி கொடுத்திருந்தது கடந்த தேர்தல் வாக்குறுதியிலே. ஆனால் அதுவும் இன்று வரை நிறைவேற்றப்படாத சூழ்நிலை இவ்வாறான பல எதிர்பார்ப்புகள் மத்தியிலே வந்து நாளை தினம் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. நாளை தினம்தான் என்ன அதற்குண்டான எவ்வளவு என்ன அளவு பிக் எந்த எந்த சைஸ் அளவுக்கு வந்து போடுறாங்க, அதற்குண்டான அதே போல் நாளை மறுநாள் விவஸ் வேளாண் பட்ஜெட்டை வந்து எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தாக்கல் செய்ய இருக்கிறார். அதை தொடர்ந்து எத்தனை நாட்கள் இந்த கூட்டத்தொடர் பட்ஜெட்டுக்கான விவாத கூட்டத்தொடர் வந்து நடைபெறும், அதற்குண்டான விளக்கத்தை சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு விளக்கத்தை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வழங்குவார். தொடர்ந்து பார்ப்போம். கடன் சுமையும் அதிகரிக்கக்கூடும். ஏனென்றால் மகளிர் உரிமை தொகை கொடுக்கப்படுகிறது, மாணவர்களுக்கு என்று மாதம் மாதம் கல்லூரி ப பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து உதவித்தொகை வழங்கப்படுகிறது, இலவச பேருந்து பயணம், இவ்வாறான கடன் சுமைகள் வந்து அதிகரிக்கக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து பல பொருளாதார நிபுணர்கள் வந்து இதில் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் நாளைய பட்ஜெட் எந்த மாதிரியான ஒரு சர்ப்ரைஸை கொடுக்க இருக்கிறது என்பதை.
தொடர்ந்து இ தமிழ் சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது e tamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.